ஒட்சா கூட்டமைப்பு அவசர ஆலோசனைக் கூட்டம் மாநில பொருளாளர் சத்யா தலைமையில் நடைபெற்றது. தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்கள், ஓஎஸ்டிஎஃப் ரேட்டர்கள், சுகாதார ஊக்குனர்கள், பரப்புரையாளர்கள், WHO பணியாளர்கள் ஆகிய அணிகளின் மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள் கூட்டம் சென்னை குன்றத்தூர் மெயின் ரோடு தனியார் திருமண மண்டபத்தில் ஓட்சா கூட்டமைப்பு காஞ்சிபுரம் மாவட்டம் சார்பில் மாநில பொருளாளர் சத்யா தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ஓட்சா கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் அமல்ராஜ் அவர்கள் கூறுகையில், பணியாளர்களின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றதாகவும் ஊரக வளர்ச்சித்துறையின் கீழ் செயல்படும் பணியாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றிட பல கட்ட போராட்டம் நடத்தியும் அரசு இதுவரையில் செவி சாய்க்காத நிலையில் இன்று மாநில, மாவட்ட நிர்வாகிகள் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மேலும் எங்களுடைய கோரிக்கைகளுக்கு செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் உரிய தீர்வு காணப்பட வேண்டும். அப்படி தவிர்க்கும் பட்சத்தில் அக்டோபர் மாதத்தில் மூன்று லட்சம் பணியாளர்களை ஒன்று திரட்டி மிகப்பெரிய காத்திருப்பு போராட்டம் நடத்தப்படும் என இக்கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. மேலும் எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை அரசு செவிசாய்த்து உரிய தீர்வு காணப்பட வேண்டும். அப்படி தவிர்க்கும் பட்சத்தில் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் சுமார் ஒரு கோடிக்கு மேல் வாக்குகள் இழக்க நேரிடும் என தெரிவித்தார்.
ஓட்சா ஓட்சா கூட்டமைப்பு ஓட்சா ஊராட்சி பணியாளர்கள் சங்கம் சார்பில் இன்றைக்கு சென்னை குன்றத்தூர்ல வந்து மிகப்பெரிய ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டம் எதற்கு என்றால், தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகளில் பணிபுரியக்கூடிய பணியாளருடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்காக, அது சம்பந்தமாக அடுத்த கட்டமாக என்ன செய்யலாம். ஏனால் நான்கரை ஆண்டுகளாக இந்த அரசு வந்து இந்த உள்ளாட்சி பணியாளர்களுடைய கோரிக்கைகள் எதுவுமே நிறைவேற்றவில்லை. அதை நிறைவேற்றுவதற்கு இந்த அரசாங்கத்தை இந்த நிறைவேற்றுவதற்கு ஒரு கோரிக்கைகளை வழங்குவதற்காக இன்னைக்கு வந்து குன்றத்தூர்ல நாங்க இந்த ஆலோசனை கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இந்த ஆலோசனை கூட்டத்தின் மூலமாக நாங்க என்ன சொல்லிக்க விரும்புறோம் அப்படின்னா, தமிழ்நாடு முழுவதும் ஊரக வளர்ச்சித்துறையில் பணியாற்றக்கூடிய, ஊரக வளர்ச்சித்துறையின் ஊராட்சிகளில் பணிபுரியக்கூடிய அறுபத்தி ஏழாயிரம் தூய்மை காவலர்கள், இருபத்தி ஆறாயிரம் தூய்மை பணியாளர்கள், அப்புறம் பனிரெண்டாயிரம் பதிமூன்றாயிரம் தூய்மை சுகாதார ஊக்குநர்கள், அதே போல பேரூராட்சி, நகராட்சி மற்றும் மாநகராட்சியில் பணிபுரியக்கூடிய பரப்புரையாளர்கள், ஊராட்சிகளில் பணிபுரியக்கூடிய ஓஎஸ்டி ஆபரேட்டர்கள், அதே போல மக்களை தேடி மருத்துவ திட்டத்தின் கீழ் பணியாற்றக்கூடிய பெண் சுகாதார தன்னார்வலர்கள், இவங்களுக்கான கோரிக்கைகள் வந்து நிறைவேற்ற சொல்லி ஓட்சா ஊராட்சி பணியாளர்கள் சங்கம் சார்பில் பலகட்ட போராட்டங்களை நாங்கள் நடத்தியுள்ளோம் சென்னையில. ஆனால் அந்த போராட்டத்தின் விளைவாக இதுவரை இந்த அரசாங்கத்தினுடைய எந்த செயல்பாடும் வந்து எங்களுக்கு வந்து திருப்தி அளிக்கவில்லை. நாங்க இந்த அரசாங்கத்திடமும் இந்த அரசு அதிகாரிகளிடமும், குறிப்பாக ஊரக வளர்ச்சி ஆணையர், ஊரக வளர்ச்சித்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர், அரசு நகராட்சி அரசு முதன்மை செயலாளர் போன்ற பேரூராட்சிகள் இயக்குனர் ஆகியோரிடம் பலகட்ட விஷயங்களை நாங்க சொல்லிட்டோம். ஆனா அந்த கோரிக்கை நிறைவேறல. எங்களுடைய கோரிக்கைகள் என்ன அப்படின்னா, தூய்மை காவலர்களுக்கு சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு அளிக்க வேணும். இப்ப ஐயாயிரம் சம்பளம் வாங்குறாங்க, அவங்களுடைய ஊதியத்தை பத்தாயிரமாக உயர்த்த வேண்டும். சிறப்பு காலமுறை ஊதியம் வாங்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். ஓஎஸ்டி ஆபரேட்டர்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் அல்லது ஊதிய உயர்வு வழங்க வேண்டும். சுகாதார ஊக்குநர்கள் பதிமூன்றாயிரம் பேருக்கும் மாத ஊதியம் பத்தாயிரம் அல்லது ஐயாயிரம் வழங்க வேண்டும். அதே போல பேரூராட்சி, நகராட்சி மற்றும் மாநகராட்சியில் பணிபுரியக்கூடிய பரப்புரையாளர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய அனிமேட்டர்ஸ்க்கு அவர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்க வேண்டும். அவங்களுக்கு பல மாதங்களாக வழங்கப்படாமல் நிலுவையில் உள்ள ஊதியத்தை அவர்களுக்கு வழங்கணும். சில பேர் எட்டு மாசம் வரைக்கும் சம்பளம் வாங்காம இருக்கிறாங்க. அதே போல தொழிலாளர் வைப்பு நிதி அவங்களுக்கு முறையாக பிடித்தம் செய்து அதற்கான கணக்கில் செலுத்தப்படவில்லை, அதனை உடனே வழங்க வேண்டும். அதே போல மக்களை தேடி மருத்துவ பணியாளர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் இரண்டு மணி நேரம், ஆனால் அவர்கள் கூடுதலாக பணி பணியாற்ற வற்புறுத்தப்படுகிறார்கள். அந்த மக்களை தேடி மருத்துவ பணியாளர்களுடைய பணி நேரத்தை ஒழுங்குபடுத்த வேண்டும். அவர்களுக்கான மாத ஊதியத்தை பத்தாயிரமாக வழங்க வேண்டும். ஸ்கோர் கார்டு முறையை கைவிட வேண்டும். அதாவது ஸ்கோர் கார்டு முறை என்ற ஒரு முறையை வைத்து அவங்களுக்கான பணியை கணக்கிட்டு இந்த ஊதியத்தை வந்து கழிக்கும் பணியினை இந்த மருத்துவத்துறையானது செய்து கொண்டிருக்கிறது. அவர்கள் ஏற்கனவே ஐயாயிரத்தி ஐநூறு தான் சம்பளம் வாங்குறாங்க. ஆனால் அவர்களுடைய சம்பளத்தை பிடித்தம் செய்து மூவாயிரம் வழங்கும் திட்டத்தை இந்த அரசாங்கம் மறைமுகமாக திணித்துக் கொண்டிருக்கிறது. அதனால மக்களை தேடி மருத்துவ பணியாளருடைய கோரிக்கைகள் நிறைவேற வேண்டும். இது தொடர்பாக அரசாங்கம் எங்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் அல்லது தலைமைச் செயலாளர் அவர்கள் எங்களை அழைத்து பேசாவிட்டால் வருகிற அக்டோபர் முதல் வாரத்தில் சென்னையிலே மாபெரும் ஒரு காத்திருப்பு போராட்டத்தை மூன்று லட்சம் பணியாளர்களை திரட்டி நடத்த நாங்கள் தயாராகி வருகிறோம். அந்த அவசர ஆலோசனை கூட்டத்துல அதைத்தான் நாங்கள் இன்னைக்கு முடிவு பண்ணியிருக்கோம்.
இந்த அவசர ஆலோசனைக் கூட்டத்தில் மாநில தலைவர் கே லட்சுமணன், மாநில பொதுச் செயலாளர் ஜி கிரிஷா, பரப்புரையாளர்கள் சத்யகலா, கோகிலா, தயாள், ராணி, லட்சுமி, ஊக்குநர்கள் சென்னம்மா, கே எஸ் லதா, வித்யா, குடிநீர் மேல்நீர் தொட்டி இயக்குபவர்கள் கதிர்வேல், சரவணன், கிருஷ்ணமூர்த்தி, தூய்மை காவலர்கள் ஜமுனா, தூய்மை பணியாளர்கள் கௌரி சங்கர் உட்பட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.